ராகி மாவு வச்சு ஹெல்த்தியாக சாஃப்டான ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் போடுறேன். நெய் வந்து சூடாகி வரணும். மெஷரிங் கப்புக்கு அரை கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து போடணும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறேன். அரிசி மாவு சேர்க்குறதுனால இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரப்பர் மாதிரி இல்லாமல் நல்லா அழகாக சாஃப்டாக வரும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மாவை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மாவு நல்லா வாசம் வர்றது வரை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் வெல்லத்தை வந்து பொடிச்சு வச்சது சேர்க்குறேன். அது கூட வந்து அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விடணும். உங்கள்கிட்ட வந்து வெள்ளை பொடி இல்லைன்னா அடுப்பில் தண்ணி வச்சு வெல்லத்தை போட்டு நல்லா கரைச்சிட்டு அதுக்கு பிறகு வடித்து எடுத்துக்கோங்க. இப்போது வறுத்து வச்சுருக்க மாவு கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்க்குறேன். அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து மாவு பிசைஞ்சு எடுக்கணும். மாவு வந்து ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது. தண்ணியாக இருந்தால் கொழுக்கட்டை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். வெள்ளை தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரெக்டான பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். இப்போ மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துட்டு எல்லா மாவையும் சேர்த்து வரும்படி நல்லா அழுத்தி பிசைஞ்சு நல்லா பாலாக்கி வச்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டைக்குள்ளே மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இட்லி குக்கரை வந்து அடுப்பில் வச்சு அதில் தண்ணி வச்சு தண்ணி வந்து கொதிக்கிறதுக்காக விட்டுருங்க. அந்த டைமில் வந்து நம்ம கொழுக்கட்டையை வந்து உருட்டி எடுத்துடலாம். நான் வந்து ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். அதில் வந்து எண்ணெய் தடவி வைக்கேன். நீங்கள் வந்து இட்லி தட்டு எடுத்தால் அதில் வந்து எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பாலை எடுத்துட்டு நம்ம கை விரல் வந்து அதில் பதியும்படி நல்லா அழுத்தி விடணும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்படியே நம்ம எல்லா மாவையும் அழகாக சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம விரல் பதியும்படி வச்சு வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டை எல்லாம் உருட்டி ரெடி ஆயிடுச்சு. எல்லா கொழுக்கட்டையும் அந்த தட்டில் வச்சுருங்க. இப்போ இட்லி குக்கரில் உள்ள தண்ணி வந்து கொதித்து வந்திருக்கும். அந்த தட்டை அதுக்குள்ளே வச்சுட்டு மூடியை வச்சு மூடி ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. இந்த கொழுக்கட்டை வந்து வேகிறதுக்கு டைம் ஆகும். இருபது நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா கொழுக்கட்டை வந்து சூப்பராக வெந்திருக்கும். இப்போ அதை வந்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.